உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்மள எத்தனை பேர் உடற்பயிற்சி செய்யறோம்? நம்ம உடம்பு இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மள பாத்துட்டு இருக்கு. நம்ம இதயம் இருபத்தி நாலு மணி நேரமும் துடிக்குது. நம்ம மூளை அனுக்ஷணமும் நம்மள வந்து கவனிச்சுட்டே இருக்கு. நம்மள எத்தனை பேர் நம்ம உடம்பு மேல கவனம் வைக்கிறோம்? வியாதி வந்ததுக்கு அப்புறம் மருத்துவமனைக்கு நடையா நடக்கிறோமே ஒழிய அந்த வியாதி வராம இருக்க நம்ம என்ன செய்யணும்? அதற்காக நடைப்பயிற்சி பற்றி நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். நிறைய பேர் நம்ம ஊர்ல இப்ப நடைப்பயிற்சி செய்யறாங்க. நான் பார்த்த வரைக்கும் எப்படி நடைப்பயிற்சி செய்யறாங்க தெரியுமா? அந்த வாக்கிங்க அஞ்சாறு பேர் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்துக்கிறது, எதையாவது பத்தி பேசிக்கிட்டு ஜாலியா நடக்கிறாங்க. நடந்து கடைசியா அந்த தெரு ஓரத்துல உள்ள கடையில போய் ஒரு டீ, ஒரு வடை. வாக்கிங் போனதுல ஏதாவது பெனிஃபிட் இருக்குமா நமக்கு? கொஞ்சம் யோசிக்கிறோமா? வாக்கிங் போறதே கலோரிஸை பர்ன் பண்றதுக்கு, உடம்ப நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு. ஆனா அதுல எந்த பர்பஸும் ஃபுல்ஃபில் ஆகல.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.